Hello friends, welcome back to our channel Manavan Aasiriyar. கனமழை எதிரொலி காரணமாக தற்போது வரை 6 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, விழுப்புரத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை. புதுச்சேரி பள்ளி கல்லூரிகளுக்கு ஏற்கனவே வந்து நைட்டே விடுமுறை வந்து கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி 12/12/2024 சென்னை, விழுப்புரத்தில் மழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் மாவட்ட நிர்வாகங்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். புதுச்சேரி பள்ளி கல்லூரிகளுக்கு ஏற்கனவே விடுமுறை விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா சென்னை, விழுப்புரம் பள்ளிகளுக்கு இன்று 12/12/2024 பள்ளிகளுக்கு விடுமுறை. நாகை மாவட்டத்தில் விடுமுறை கொடுத்துருக்காங்க. பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் மாவட்ட நிர்வாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் சில மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டத்துக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வந்து வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர் கனமழை எதிரொலியாக இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களை பற்றி தான் வந்து பார்த்துட்ருக்குறோம். கனமழை எதிரொலியாக. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு 4 மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் என்னென்ன 4 மாவட்டங்கள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக சென்னை, விழுப்புரம், தஞ்சை, மயிலாடுதுறை மாவட்ட பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை 12/12/2024 அப்படின்று மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இன்னும் பல மாவட்டத்தில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விடுமுறை விடப்பட்டுள்ள மாவட்டங்களுக்கு அரையாண்டு தேர்வுகள் ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு இப்போ ஊடகத்தலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிட்டு இருக்கு. ஸோ தொடர் கனமழை எதிரொலியாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு அரையாண்டு பொதுத் தேர்வு ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் எங்கெல்லாம் இன்று விடுமுறை? சென்னை, மயிலாடுதுறை, விழுப்புரம், புதுக்கோட்டை, தஞ்சை, கடலூர் பகுதி 6 மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. மெயினாக பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் 6 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு, அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்தில் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.